மீன ராசி நம்மளுடைய 12 ராசிகளில் கடைசி ராசியான மீன ராசி மோட்ச ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த meenam என்றால் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நான் நல்ல விதமாக இருப்பேனா, என் வாழ்க்கை நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட இருக்குமா, எனக்கு மற்றவர்களுடைய சாபத்திலிருந்து விடுபடுவனா, இப்படி நிறைய கேள்விகள். நீங்க என்னெல்லாம் கேள்வி கேட்குறீங்களோ அதெல்லாமே வந்து மீனராசி தான். அப்போ meenam என்பது கடைசி 12ஆம் இடத்துக்குடையவர். அப்போ 12னா ஒரு இடத்துல உங்களால இருக்க முடியாது. ஆனா ஒரு இடத்துக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்கன்னா அதுல ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. ஏன்னா உபயம் அப்படிங்கிற ஒரு ராசியான ஒரு அமைப்பு. அந்த இடத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சமாகி புதன் நீசமாகிறாரு. இங்கேயும் நீசபங்க ராஜயோகம் இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு கண்ணிலையும் நீசபங்க ராஜயோகம் இருக்கு. யாருக்கெல்லாம் புதன் நீசமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கவலையே படாதீங்க. ஐயோ யாராவது உங்களுக்கு நீ படிக்கல, நீ உனக்கு வேலை கிடைக்காது, உனக்கு படிப்பு மந்தம், சத்தியமா நம்பாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டுமே கரெக்டான டிகிரி இருக்கு. கரெக்டான டிகிரியில புதன் என்பது நரம்பு, அதே மாதிரி ஃபயர் அப்படின்னா ஒரு பளிச்சுன்னு எரியக்கூடியவர். அப்போ இந்த புதன் நீசமாகி இந்த உச்சமான புதனை நேருக்கு நேர் பார்க்கும்போது உங்களுக்கு சார்ஜ் எப்பவுமே ஏறிக்கிட்டே இருக்கும். அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. கலெக்டர் ஆகிறவங்க பார்த்தீங்கன்னா புதன் நீசமாக கூட இருக்கலாம். அப்போ அதை வச்சு நீங்கள் சொல்லாதீங்க, அதை வச்சு நீங்கள் உங்களே கணக்கு போட்டுக்காதீங்க. நல்ல அற்புத பலன் கிடைக்கும். வெளிநாடு செல்பவர்கள் கட்டாயம் இந்த காலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. அது எப்போனா ஜூன் மாசத்துக்கு மேலே உங்களுடைய குரு பயிற்சி மாறுறதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெளிநாட்டுக்குரிய அமைப்பு அற்புதமாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு போய் வருஷத்துக்கு ஒரு முறை, ஆண்கள் கட்டாயமாக அவங்களுடைய குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது போகணும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு மீன், இப்போ வந்து ஒரு கோயில் குளத்துல இருக்கிற குளமெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு ஃபுட்டு போடுங்க. இந்த மீன்களுக்கு மட்டுமே தோஷங்கள் கிடையாது. அப்போ ஜல புஷ்பம் அப்படின்னு ஐயர்களே சொல்லுவாங்க, ஜல புஷ்பம். அப்ப இந்த ஜல புஷ்பம் என்றால் என்ன அப்படின்னா மீன், மீன் கண்ணுடையவள், மீன் நாட்சி, இது எல்லாமே மீனுக்குடைய ஒரு அமைப்பு. அதனால மீனுக்கு நீங்க ஒரு ஃபுட்டு போட்டு வரும்போது உங்க தோஷம் நிவர்த்தி ஆயிடும், அற்புத பலனை கொடுக்கும். நீங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல விசேஷங்கள் கிடைக்கும். ஓகே.